நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil literary talksல ரொம்ப நாள் கழித்து ஒரு காணொளி இன்றைக்கி தான் பதிவேற்றுறேன். இன்றைக்கி வந்து நாம் ஒரு புத்தக அறிமுகம் பார்க்க போகிறோம். இது வந்து நிழல்கள் மாறும் நொடி அப்படின்னு எழுத்தாளர் விவேக் ஷான்பாக் அவர்களுடைய நாவல். அவரோட தமிழுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது நாவல் இது. இவர் வந்து ஒரு கன்னட எழுத்தாளர். இவரோட காச்சர் கோச்சர் அப்படின்ற நாவல் வந்து ரொம்பவே இங்கே புகழ்பெற்றது. இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவுலையும் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நாவல். அதன் பிறகு ஷஹீனாவின் முத்தம் அப்படின்னு ஒரு நாவல் வந்தது. இப்போ அதன் பிறகு இந்த நிழல்கள் மாறும் நொடி அப்படின்ற நாவல் வந்து தமிழுக்கு வந்திருக்கு. இவரோட எல்லா நாவலையும் வந்து எழுத்தாளரும் மொழிபெயர்ப்பாளருமான கே.நல்லதம்பி அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. முதல்ல இவரோட நூல் அப்படின்றது வேங்கை சவாரி அப்படின்னு ஒரு சிறுகதை தொகுப்பு தமிழுக்கு வந்தது. அதன் பிறகு இந்த நூல்கள் வந்திருக்கு. நான் வேங்கை சவாரி, காச்சர் கோச்சர் போன்ற நூல்களை வாசிச்சிருக்கேன். இந்த நாவலை வந்து சரி சும்மா எடுத்து பெரட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வாசிக்க ஆரம்பித்தேன். வழக்கம் போல் அவருடைய எழுத்து நடை வந்து முழுமையாகவே வாசிக்க வச்சுட்டு, ஸோ இது ஒரு சுவாரஸ்யமான நாவல் அப்படின்றதுனால நாம் இங்கே இதை பேசுகிறதுக்கு எடுக்கலை. இந்த நாவல் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுது, சமகால விஷயத்தை பேசுது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த காச்சர் கோச்சர் நாவலை வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது வந்து கடலூர் சீனு அவர்கள். சீனு என்ன சொன்னார்னா, என்னோடய ஒளிர்நிழல் நாவல் வந்து அந்த வருஷம் வெளியாகிருந்தது 2017, அதான் என்னோடய முதல் நாவல். இது வந்து உங்களுக்கு நெருக்கமான ஒரு உலகம் அப்படின்ற மாதிரி சொன்னார். படிக்கும்போது நான் அதை உணர்ந்தேன். இது வந்து ஏதோ ஒரு வகையில் என்னோடய சிந்தனை தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு படைப்பு அப்படின்ற மாதிரி காச்சர் கோச்சர் எனக்கு ஒரு உணர்வை கொடுத்துருந்தது. அது ஒரு பெருவெற்றி பெற்ற ஒரு நாவல். இப்போது இந்த நிழல்கள் மாறும் நொடி, காச்சர் கோச்சர் ரெண்டுத்துக்கும் முதல்ல ஒரு ஒப்புமையை சொல்லணும். என்னென்னா, காச்சர் கோச்சர் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு வகையான மதிப்பீடுகளுக்கு இடையிலான மோதல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குடும்பம், ஒரு வணிகத்தில் ஈடுபடக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு குடும்பம், இன்னொரு பக்கம் ஒரு மாத சம்பளக்காரர்கள் இல்லைன்னா வந்து ஒரு ஆசிரியர் பணி செய்யக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துலேருந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு பெண் வர்றா. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில் நிகழக்கூடிய மோதல் சமகாலத்தில் நம்முடைய குடும்பங்கள் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றின ஒரு பார்வையை வந்து அந்த நாவல் கொடுக்கும். இந்த நிழல்கள் மாறும் நொடிக்கும் அந்த நாவலுக்கும் இருக்கிற ஒற்றுமை என்னென்னா, ரெண்டு குடும்பங்களுக்கு இடையிலான ஒரு மோதலாக, ஒரு சமூக மதிப்பீடு சார்ந்த மோதலாக அந்த காச்சர் கோச்சர் நாவல் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த நிழல்கள் மாறும் நொடி அப்படின்றது வந்து குடும்பம் அப்படின்ற இடத்த சமூகம் அப்படின்னு ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பை அளிக்கக்கூடிய இன்னுமே விரிவான தளத்தில் இயங்கக்கூடிய ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாவலோட கட்டமைப்பே வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. நாவலோட முதல் வரியே வந்து எல்லாவற்றையும் சொல்லிவிடுவேன் அப்படின்னு ஒரு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த ஊழியர் வந்து சொல்கிறாரு. அந்த வரியில தான் இந்த நாவல் தொடங்குது. எப்போவுமே ஒரு நாவலை வாசிக்கும்போது அந்த நாவலுடைய முதல் வரி அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான வரி. முதல் வரி ஒரு நாவலில் சரியாக அமைஞ்சிட்டுனாலே அது அந்த நாவல் நல்லா இருந்துடும் அப்படின்ற மாதிரியான ஒரு மூட நம்பிக்கை எனக்கு உண்டு. பல நாவல்களை வந்து நான் முதல் வரியை படிச்சுட்டு அப்படியே தள்ளி வச்சுருக்கேன். சில நாவல்களை வந்து முதல் வரியை படிச்சுட்டு இந்த நாவல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு என்னோடய நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கேன். ஒரு நாவலை படிச்சுட்டு இது ஒரு ட்ராவலாக் மாதிரி இருக்கும், இது ஒரு பயணக்கட்டுரை மாதிரி இருக்கும், இது நாவலாக இருக்காது அப்படின்னு சொன்னேன். அந்த நாவலை வாசித்த நண்பரும் அதான் சொன்னார். இன்னொரு நாவலை வாசிச்சுட்டு தமிழ் நாவல், இது ஏதோ ஒரு ஆங்கிலத்துலேருந்து மொழிபெயர்த்த மாதிரி ஒரு தன்மையில் இருக்குது, இதில் வந்து ரொம்ப டெப்த்தான உணர்வுகள் வந்து பேசப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். என் நண்பர் அதை ஒத்துக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி அந்த முதல் வரி அப்படின்றது ஒரு நாவலுக்கு ரொம்பவே முக்கியம். இந்த எல்லாவற்றையும் சொல்லிவிடுவேன் அப்படின்ற வரியே இந்த நாவலுக்குள்ளே நம்மளை இழுத்துட்டு போயிடும். ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குற ஒருத்தர், ரொம்ப நாள் அந்த அலுவலகத்தில் இருந்த ஒருத்தர் எல்லாவற்றையும் சொல்லுவதால் என்ன நடக்கும்? ஒரு புரட்சி உருவாகிடுமா? இல்லை பல பேருக்கு பிரச்சனை வருமா? இல்லை அவருக்கே அது பிரச்சனையாக மாறுமா? அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்புறபடி இந்த நாவல் வந்து தொடங்குது. ஆனால் இந்த நாவல் வந்து அப்படி சொல்லக்கூடிய ஒரு அலுவலரை பின்தொடர்ந்து போகிறதில்ல. அந்த அலுவலகத்திலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு மத்திய வயது கடந்த மத்திய வயதில் இருக்கக்கூடிய ஒரு மன்மோகன் அப்படின்ற ஒரு புரோட்டகானிஸ்ட், அவர் தான் புரோட்டகானிஸ்ட். மன்மோகன் தான் இந்த நாவலை நம்மள்கிட்ட சொல்கிறார். அவர் அந்த கதை சொல்லியை சுற்றி தான் இந்த நாவல் வந்து நடக்குது. அவர் வந்து ஷமி அப்படின்னு ஒரு பெண்ணை அறிமுகம் செஞ்சுக்கிறாரு. அந்த பெண் வந்து தன்னோட 20களில் இருக்கக்கூடிய 22 வயசு 23 வயசு ஆகுது. மன்மோகன் வந்து அவளை விட 20 வயசு மூத்தவர். அவருக்கு கல்யாணம் ஆகி மனைவி மகள் எல்லாருமே இருக்காங்க. மகன் மனைவி எல்லாம் இருக்காங்க. இவருக்கு வந்து அந்த பெண் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த பெண்ணை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் ஒரு கிராம பின்னணியிலேருந்து வந்தவர்ன்றதுனால ஒரு தன்னோட கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்ந்த ஒரு லட்சியவாதி கிமானி வக்கீல் அப்படின்னு ஒருத்தரை பற்றி ஒரு கதையை வந்து சொல்கிறார். இந்த நாவல் வந்து ஒரு வகையில் மன்மோகனோட வாழ்க்கை ஒரு பக்கம், கிமானி வக்கீலோட வாழ்க்கை ஒரு பக்கம் அப்படின்னு ரெண்டாக தான் போகுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி காச்சர் கோச்சரில் ரெண்டு குடும்பங்களுக்கு இடையிலான முரண் அப்படின்றது வந்து இங்கே ரெண்டு மனிதர்களுக்கு இடையிலான முரணாக மாறுது. கிமானி வக்கீலோட காலகட்டம் வந்து 1960கள்லையும் 70கள்லையும் நிகழுது. அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரராக இருக்கார். சுதந்திரம் கிடைத்த பிறகு அவர் ஒரு வக்கீல் தொழில் வேறு செய்யக்கூடிய ஆள். கிமானியை வந்து இந்த ஆசிரியர் அறிமுகப்படுத்துகிறத பார்க்கும்போது அவர் ஒரு மாதிரி ஆர்எஸ்எஸில் இருந்தவர் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஆர்எஸ்எஸில் இருந்தாலும் காந்தி கொலை செய்யப்பட்ட பிறகு அந்த இயக்கத்தோட தன்னோட தொடர்புகளை வந்து அவர் துண்டிச்சுக்கிறாரு. அதன் பிறகு அவர் தன்னோட ஊருக்கு வந்துடுறாரு. ஸோ அந்த காந்தியுடைய மரணம் வந்து இவர் ஒரு மாதிரி உலுக்கிடுது. அவர் அதன் பிறகு தன்னோட ஊரில் எப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்றது, தெங்கனகேரி அப்படின்றது தான் அவங்களோட ஊர். மன்மோகனும் அந்த ஊரிலிருந்து வரக்கூடிய ஒரு மனிதன் தான் அப்படின்னு அவரோட வாழ்க்கை போகுது. மன்மோகனுக்கும் ஷமிக்குமான உறவு, மன்மோகனோட அலுவலகத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்கள் அப்படின்னு இன்னொரு பேரலல் ஸ்டோரி இந்த நாவலில் வந்து போகுது.
இந்த நாவலோட முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த பேரலல்ஸை கட்டமைக்கிறது தான். நம்ம கிமானி வக்கீலுடைய வாழ்க்கையை படிக்கும்போது ஒரு பழைய நாவலை படிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வரும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பைரப்பாவோட நாவலை நம்ம படிச்சுட்ருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் அது கொடுக்குது. அதே நேரத்தில் மன்மோகனோட வாழ்க்கையை படிக்கும்போது நம்ம இன்னொரு படைப்பை வாசிக்கிறோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குது. இந்த ரெண்டு வேறுபட்ட காலங்கள், வேறுபட்ட மதிப்பீடுகள், இதில் வந்து வழக்கமாக எழுத்தாளர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், இல்லை நான் தவறுன்னு கூட அதை சொல்லுவேன், என்னென்னா பழைய காலத்தை வந்து ஒரு மாதிரி லட்சிய வேகம் நிறைந்ததாகவும், அந்த லட்சிய வேகம் வந்து சிதறி இன்றைக்கி அது தாழ்ந்து போயிட்டதாகவும் ஒரு கோபமோ இல்லை ஒரு அறச்சீற்றமோ படைப்பில் வெளிப்பட்டுரும். இந்த நாவலில் அந்த மாதிரியான கோபம், அறச்சீற்றம் எதுவுமே இல்லை. இது வெறுமனே ரெண்டு காலகட்டத்தையும் நம்ம முன்னாடி விசாரணைக்கு வைக்குது. இது வந்து கிமானி வக்கீல் வந்து நேர்மையானவர், தேசப்பற்று மிகுந்தவர், மக்கள் வந்து அநியாயத்தை கண்டா பொங்கி எழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்ன்றதுனால அவரை உயர்வானவராகவோ, மன்மோகன் வந்து சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விருப்பங்களும் ஒரு வகையான லஸ்ட்டும் சின்ன சின்ன ஆசைகளும் கொண்ட ஒரு சாதாரண மனிதன் அப்படின்றதுனால அவனை கீழ்மையாவோ இந்த நாவல் வந்து சித்தரிக்கலை. இது ரெண்டு பேரும் ஒரே ஊர்லேருந்து தான் வர்றாங்க. ஒரு மேபி கிமானி வக்கீல் வந்து மன்மோகனோட ஏதோ ஒரு வகையில் உறவினராக கூட இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பேரலை கட்டமைக்கிறதின் மூலியமாக அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் இணை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த நாவல் வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்குது. இந்த நாவலில் இது ஒரு குறிப்பிடத்தகுந்த அம்சம், ஒரு முக்கியமான அம்சம். இந்த நாவலுடைய குறை அப்படின்னு சொல்கிறதுனா, கிமானி வக்கீல் காலகட்டத்தில் சித்தரிக்கப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து ஒரு வகையான இந்த சீன் மாதிரி இருக்குது. அதாவது அந்த எமர்ஜென்சி பீரியடில் சில விஷயங்கள் இந்த நாவலில் நடக்குது. அது இல்லாமல் அதற்கு முன்னாடி கிமானி வக்கீலோட அந்த பாத்திரம் உருவாகி வரக்கூடிய இடங்கள் வந்து நிறைய இடம் பார்த்திங்கன்னா காட்சி மாதிரி இருக்குது. ஒரு திரைப்படத்தோட காட்சி எப்படி உருவகிக்கப்படுமோ அந்த மாதிரியான உருவகங்கள் வந்து சில இடங்களில் வந்துட்டு போகிறது வந்து ஒரு மாதிரி நெருடலாக இருந்தது. மற்றபடி கிமானி வக்கீல் வந்து அவரோட பெண் ஒரு பையனை காதலிக்கிறா அப்படின்னு தெரிஞ்சு நொறுங்கி போகிற இடம், இதெல்லாமே வந்து அனாவசியம் அப்படிங்கிற மாதிரியான இடத்துக்கு போணுச்சு. அது நாவலோட சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காகவோ இல்லை கதையோட்டத்தை தக்க வைக்கிறதுக்காகவோ செய்யப்பட்ட சில வேலைகள் மாதிரி தெரியுது. ஆனால் இந்த சிந்தனை ரொம்பவே முக்கியமானது. இந்த பழைய காலத்துக்கும் இந்த காலத்துக்குமான இந்த பேரலல்ஸை கட்டமைக்கிற தன்மை வந்து இந்த நாவலில் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் மன்மோகனுடைய வாழ்க்கை தான் சொல்லப்போனால் இந்த நாவலில் ரொம்ப திறமையாக எழுதப்பட்ட பகுதியில் வந்து ரொம்ப முக்கியமான பகுதி அப்படின்றது வந்து கிமானி வக்கீலோட காலம் கிடையாது, மன்மோகனோட காலம் தான். ஏன்னா மன்மோகனோட காலம் தான் ஒரு சமகாலம். சமகாலத்தை மிகச்சரியாக உணர்ந்து எழுதக்கூடிய ஒரு சில எழுத்தாளர்களில் வந்து ஷன்பாகும் ஒருத்தர்.
ஏன்னா இந்த காலத்துடைய தொழில் சூழல் எப்படி இருக்குது, இந்த காலத்துடைய மனித அகம் எப்படி இருக்குது, இந்த காலத்தோட அந்த upper middle class life, middle class life எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு நுணுக்கத்தோடு எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர். ஸோ இது வந்து தமிழுக்கு ரொம்பவே அவசியமான ஒரு குணம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரி எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் நமக்கு முன்னாடி இருந்தாங்க. ஆதவன், கோபிகிருஷ்ணன் மாதிரியான எழுத்தாளர்கள் முன்னாடி இருந்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு துல்லியத்தோட சமகாலத்தை எழுதக்கூடிய சமகால தமிழ் எழுத்தாளர்கள் அப்படின்னு என்னால் யாரையுமே சொல்ல முடியல. அந்த வகையில் ஷன்பாகோட இந்த நாவல் வந்து தமிழில் நிறைய வாசிக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நாவல் வந்து 0 டிகிரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்நூலினை வாசிக்க நண்பர்களுக்கு பரிந்துரைக்கிறேன். நன்றி.